வீடு வண்டி வாகன யோகங்கள் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, ஒரு சொந்த வீடு கூட இல்லையே அப்படி நிறைய பேர் வருத்தப்பட்டு இருக்கா. இப்போ இதுக்கு ஜோதிட சாஸ்திரம் பலன் கொளிக்கும், பலன் சொல்றது. இப்போ அகண்ட சாம்ராஜ்ய யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. இந்த யோகம் இருக்கிறவாளுக்கு பார்த்தேன்னா நிலம் பூமிகள் பார்த்தோன்னா எண்ணற்றது, எத்தனை வீடு இருக்குன்னு அவனுக்கே கணக்கு தெரியாது. ஏன்னா எவ்வளோ வருமானம் வருது, வீட்டில் இருந்து வருமானம் கூட தெரியாது. இது மாதிரி இது அகண்ட சாம்ராஜ்ய யோகம்னு பேர். இது ராஜாக்களுக்கு இருக்கக்கூடிய இந்த யோகம் பெரிய பெரிய ஜமீன்களுக்கு நிலக்கலார்களுக்கெல்லாம் இந்த யோகங்கள் இருக்கும். குறைஞ்சபட்சம் பார்த்தோம்னா ஜாதகத்தில் நாளுக்குடையவன் கேந்திராதிபதி கேந்திரஸ்தானத்தில் வந்து அவன் நன்னா இருந்தான்னா அவனுக்கு அவளுக்கு கூட இந்த யோகங்கள்லாம் இருக்கும். சரி, எதுவுமே இல்லை, அந்த யோகமே இல்லைன்னா ஒருத்தர் வந்து வீடு வாங்கணும்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் அவர்களுடைய திசைகள் ஏதாவது எந்த திசையில் வாங்குறாலும் அந்த திசை புக்தி இருக்கக்கூடாது. இப்போ புதன் திசைனா புதன் புக்தியில் வாங்கக்கூடாது, குரு திசைனா குரு புக்தியில் வாங்கக்கூடாது. அதே மாதிரி புதன் திசையில் பகை கிரகங்களுடைய புக்தியில் வாங்கக்கூடாது. வாங்காமல் இருந்தான்னா அந்த மற்ற டயத்தில் வாங்கினா அந்த வீடு நிலைச்சிருக்கும்.